அவர் காவல் ஆய்வாளராக பணியிலே சேர்ந்த காலத்திலிருந்து அவரை எனக்கு நன்றாக தெரியும். நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்து கரூரிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி எங்களை எல்லாம் கைது செய்து திருச்சி மத்திய சிறையிலே அடைக்கின்ற ஒரு பணியை அன்றைக்கு காவல்துறை மேற்கொண்ட நேரத்தில் ஒரு பேருந்திலே எங்களை எல்லாம் அழைத்து செல்கின்ற முதல் வாய்ப்பு, முதலாவதாக நான் அவரை பார்த்த வாய்ப்பு, எங்களுடனே பேருந்திலே அமர்ந்து திருச்சி மத்திய சிறைச்சாலையிலே கொண்டு வந்து விடியற் காலையிலே அடைக்கின்ற வரை திரு முத்துக்கருப்பன் சார் அவர்கள் இருந்தது எனக்கு பசுமையாக நினைவிருக்கிறது. அப்பொழுதுதான் நான் அவரை பற்றி எனக்கு தெரியும். கேட்டேன், உங்களுடைய ஊர் எது என்று கேட்டேன். அதிகமாக அப்போ என்னிடத்திலே முகம் கொடுத்து கூட பேச மாட்டார். அவர் கொஞ்சம் ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்காரு, எம்ஜிஆர் படத்து பேரெல்லாம் சொல்லி. அவர் எம்ஜிஆர்கிட்ட தான் இருந்தார், எம்ஜிஆர் வீட்டில் தான் சாப்பிட்டாரு, எம்ஜிஆர் தான் அவருக்கு வேலை கொடுத்தாரு. அதனால் அவர் எம்ஜிஆர் ரசிகருங்கிறது எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். திமுக காரங்கன்னா கொஞ்சம் அப்படி அப்படி ஒரு மாதிரி பார்ப்பார் அவர். நான் கொஞ்சம் நெருங்கி கெருங்கி பழகுறதுனால கொஞ்சம் என்கிட்ட அப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பழகினார். அவருக்கு மைண்டெல்லாம் அந்த மைண்டில் தான் இருந்தது. அது ஒன்றும் சொல்கிறதுக்கு அவர் இன்னும் பணி ஓய்வு பணி நிறைவு பெற்றார். அதனால் அதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் பயம் இல்லை. அவருடைய உறவினர் அவர்கள் எம்ஜிஆர் இடத்தில் அழைத்து சென்று போய் அவருக்கு காவல்துறையுடைய பணி பெற்று தந்ததாக என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எம்ஜிஆரை பொறுத்தவரை நானும் ரசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர். ஆகவே அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆகவே அவர் அப்பொழுதுதான் அவரை எனக்கு தெரியும். அதற்கு அடுத்தபடியாக நான் என்னுடைய மனைவி கரூர் தாலுக்கா அலுவலகத்திலே பணி செய்து கொண்டிருந்தார்கள். நான் ஹீரோ ஹோண்டாவிலே நானும் அவரும் புலியூரில் இருந்து வந்து கொண்டிருந்தோம். வந்து கொண்டிருந்த நேரத்தில் திண்டுக்கல் ரோட்டு சாலையிலே வந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒருவர் வேண்டுமென்றே காரை ரிவர்ஸில் எடுத்து எங்களை இடித்து கீழே தள்ளிவிட்டார். நான் அவர்களை அந்த பையனை ஒரு அடி அடித்து விட்டு அவனை விட்டுவிட்டு எங்கள் வீட்டு என்னுடைய மனைவியை கொண்டு போய் தாலுக்கா அலுவலகத்திலே விட்டுவிட்டு அருகாமையில் இருக்கின்ற மனோரா ஹோட்டல், அப்பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த மனோரா ஹோட்டலில் போய் நான் அமர்ந்திருந்தேன். அடித்த ஒரு 5-6 பேரும் நேராக தாலுக்கா அலுவலகத்திற்கு என்னுடைய மனைவி இடத்திலே தகராறுக்கு போய்விட்டார்கள். அவர்கள் நீங்கள் இங்கே எதுவும் பேசக்கூடாது, நேராக மனோரா ஹோட்டலுக்கு போங்க, அவங்க தான் அங்கே ராஜேந்திரன் அங்கே தான் இருப்பார், போய் பாருன்னு சொன்னாங்க. அங்கே வந்தாங்க. வந்தாங்கன்னா நாங்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு நான் சரி அவங்க போய் நாங்கள் அடித்தோன்னே ஓடி போயிட்டாங்க. சரி நம்ம ஊருக்கு போகலான்ட்டு நான் புறப்பட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். மாநகராட்சிக்கு முன்னாடி இருக்கிற அண்ணா சிலைக்கு முன்னாடி நான் வந்துக்கிட்டு இருந்தேன். இவர் மாரப்பன் சார் சொன்னார், பைக்கில் டட்ட டட்ட டடன்னு வந்துக்கிட்டு இருந்தார். அப்போ தான் தொண்டிக்கு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு போய் தலையை ஒரு கையில் தடவிக்கிட்டு பைக்கில் வேகமாக வந்துக்கிட்டு இருந்தார் மேக்க. நான் அந்த பகுதியில் கிழக்க போயிட்டு இருந்தேன். பார்த்தோன்னா என்னை அப்படியே காலை பைக்கில் நிறுத்திட்டு, என்ன சோகமாக இருக்கீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு தகராறு ஆகி போச்சு, தாலுக்கா ஆஃபீஸ்க்கு அவங்க தகராறுக்கு போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இருந்தாலும் நான் 2-3 அடி அடிச்சுட்டு இருந்தாலும் மனசு கேட்கல. அடித்து எங்கள் வீட்டில் கீழே விழுந்துட்டாங்க. பைக் பெட்டியெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருச்சு. கரூர் தாலுக்கா ஆஃபீஸில் அவங்க ஒர்க் பண்ணாங்க.
அப்படியே வாங்க போகலான்ட்டு ஸ்டேஷன் அந்த அண்ணா சிலை ஒரு ரவுண்ட் அடித்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வச்சுட்டு ஒரு ஜீப் அனுப்பிச்சுட்டு எல்லாத்தையும் போய் அள்ளிட்டு வாங்கன்ட்டார். ஒரு 7-8 பேர்த்த அள்ளிட்டு வந்தால் அன்றைக்கு அடிச்சு அடி எனக்கு வந்து கண்ணு முன்னாடி அப்படியே ஞாபகத்தில் இருக்குது. ஒரு அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் நீ இந்த அளவுக்கு தகராறு பண்ணுற, ஆஃபீஸில் போய் தகராறு பண்ணுறேன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு உதவியை, நன்மையை, அதாவது ஒரு நியாயத்தை இன்றைக்கு எனக்கு எங்களுடைய குடும்பத்துக்கு செய்து கொடுத்தார். அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் திருநெல்வேலியிலிருந்து கரூருக்கு நாங்கள் வந்து கொண்டிருந்தோம். இவர் அந்த பகுதியிலே இருந்தார். அப்பொழுது நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட நேரத்தில் நான் திருநெல்வேலியில் தான் இருக்கேன், நானும் கரூர் தான் வரேன் அப்படின்னார். அப்போ சஃபாரிங்கிற ஒரு கார், பெரிய கார் இருந்தது என்கிட்ட. என்னுடைய மகன் அலெக்ஸுக்கு கார் ஓட்ட தெரியாது. நாங்கள் திருநெல்வேலியில் அல்வாலாம் வாங்கிட்டோம். வாங்கி வச்சுட்டு உட்காந்துருந்து இவர் நானும் வர்றேன் அப்படின்னாரு. சரி வாங்க போகலாம். நானும் எங்கள் வீட்டில் பின்னாடி உட்காந்துட்டு டிரைவரை தூக்கி பின்னாடி உட்கார வச்சுட்டு நான் முன்னாடி உட்காந்து கார் ஓட்டலான்னு இருந்தேன். நீங்கள் இறங்குன்னு என்னை இறக்கி விட்டு என் பையன் அலெக்ஸ் அது வரலாம் அவன் காரே ஓட்டுனது கிடையாது. அவனை முன்னாடி சஃபாரியில் உட்கார வச்சு நீ ஓட்டா, நான் உட்காந்துருக்கேன்னு இவர் முன்னாடி உட்காந்துட்டு அவனை ஓட்ட சொல்லி கரூர் வரல ஓட்டிகிட்டு வந்துட்டார். முதல்ல சஃபாரி காரை என்னுடைய பையனை ஓட்ட வச்ச பெருமை அவரை தான் சேரும். அல்வா ஊட்டிக்கிட்டே வர்றார், சாப்பிட்டுட்டே ஓட்டுறேன், சாப்பிட்டுட்டே ஓட்டுறேன்ட்டு கரூர் வரல சஃபாரி காரை ஓட்டிக்கிட்டு வர மாதிரி அந்த மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுத்தார். அது மாத்திரமில்லை, எல்லோரும் பேசினாங்க. தமிழ்நாட்டில் அவர் நிறைய இடங்களில் பணி செஞ்சிருக்கார். எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் ஒரு பெரிய நட்பு வட்டாரத்தை உருவாக்குவார். இப்போ நான்லாம் கொடைக்கானல் போனாலும் சரி, ஊட்டி போனாலும் சரி, ஏற்காடு போனாலும் சரி, சேலம் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எங்கள் வீடு நான் கூப்பிட்டு சொல்லிட்டுனா அங்கே போய் இறங்கி ஊர் வந்து சேர்றவரிலும் எல்லாம் அங்கே இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க, இவர் கூப்பிட்டு சொல்லிடுவார். அப்படி ஒரு நெருங்கிய வட்டம் எங்களுடைய குடும்பத்துடன் குடும்ப அளவிலே பழகி கொண்டிருப்பவர். அன்பிற்குரிய சகோதரி அவர்கள் எங்களுடைய ஊருக்கு அருகாமையிலே தான் பணியிலே இருக்கிறார்கள். இவரை விட அவங்க 1000 மடங்கு மேலே. ஆனால் இவர் ரிட்டையர் ஆகிட்டாருன்னு என்னால் நம்ப முடியல. இதை பொய் சொல்லிங்களே எல்லாத்தையும் இங்கே கூட்டு வந்து உட்கார வச்சு நாடகம் நடத்திட்டு இருக்காரான்னு தெரியல. எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம்லாம் இருந்தது. ஏன்னா நான் என்னைக்கு எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி எஸ்ஐயா எப்படி பார்த்தேனோ அப்படி தான் இப்போ எஸ்பியாவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரிட்டையர் ஆகி பார்க்குறேன். ஆகவே நல்ல மனசுக்காரர். நான் ஒரு தடவை தவறான ஒருவருக்கு பரிந்துரை செய்து விட்டேன். குளித்தலையிலே காவல்துறை அதாவது டிஎஸ்பியாக இருக்கிறப்போ ஒரு தவறான ஒரு மனிதர் ஏதோ சொன்னாங்க. நான் அப்போ மாவட்ட செயலாளராக இருந்தால் நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன். அதுக்காக என்னை சண்டை போட்டு 2-3 வருஷமாக நாங்கள் 2 பேரும் பேசிக்கிறதே இல்லை. அப்படிலாம் ஒரு நிலைமை வந்துச்சு. தவறான நபருக்கு பரிந்துரை செய்தால் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார், என்ன நண்பராக இருந்தாலும் சரி. நான் இதை சொல்வதில் ஒன்றும் வெட்கப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் இனிதாக பழகக்கூடியவர். அதை விட அவருடைய மனைவியாக அன்பிற்குரிய சகோதரியாக இருந்தாலும் சரி, அவருடைய மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, மிக சிறப்பான முறையிலே அனைவரிடத்திலும் நல்ல முறையிலே பழகக்கூடியவர்கள். கரூரிலே மாத்திரமல்ல, எல்லா ஊரிலும் நல்ல நட்பு வட்டாரத்தை வைத்திருப்பவர். அன்பிற்குரிய அண்ணன் மாரப்பன் அவர்கள் பேசுகின்ற நேரத்தில் சொன்னார்கள், நல்ல ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்க வேண்டும், எங்காவது ஒரு ஊரில் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். என்னுடைய வேண்டுகோளாக அவர் கரூர் பகுதியிலேயே அப்படிப்பட்ட ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்க வேண்டும். நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம், வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அவரும் அவருடைய குடும்பமும் வாழ்வாங்கு வாழ்ந்து நல்ல நிலையை இன்னும் அடைய வேண்டும், அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும், நல்ல மனதுக்கு சொந்தக்காரர் அந்த குடும்பம் நன்றாக இனிது வாழ வேண்டும் என்று இதய சுத்தியோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.